நீ என்ன நீ சாப்பிடதாச்சும் பொம்பளை மாதிரி இப்படி இடுப்புல கை வச்சுட்டு வர? நடக்கவே முடியல ஸ்ருதி, ஸ்கூட்டிலே வந்திருக்கலாம் போல, கால்லாம் வலிக்கு.
என்ன இப்பவே கால் வலிக்கிட்ட? இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
சரி வந்தாச்சு, போய் தான் ஆகணும், வா நடப்போம்.
கொஞ்சம் இதில் உட்காரு, நான் வேணா பூ வாங்கிட்டு வரேன்.
யாருக்கு பூ? சுபிக்கு தான். நாத்தனார் முறையில நான் ஒரு நாளும் பூ வாங்கியே கொடுத்தது இல்ல, அதனால தான் இன்னைக்கு வாங்கிட்டு வைப்பேன். அப்புறம் அன்னைக்கு பூ வைக்கிற அன்னைக்கு நான் வச்சு இல்ல கோவத்துல வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி இன்னைக்கு அதை வாங்கிட்டு போவோம். சரி சரி வாங்கிட்டு வேணாம் அதில் நிற்க.
ஏம்மா பூ வாங்கிக்கிறீங்களாமா?
ஆமாக்கா தாங்க.
எத்தனை முழமா? ஒரு முழமா ரெண்டு முழமா?
நாலு முழம் கொடுங்கக்கா.
நாலு முழமா? சரி சரி. இவ்வளோ அதிகமா பூ வாங்குறீங்களே, ஏதாவது ஃபங்க்ஷனா?
ஃபங்க்ஷன் இல்லைக்கா, எங்கள் அன்னைக்கு.
ஒரு அன்னிக்கா நாத்தனார் காரி இவ்வளோ பூ வாங்குற, பரவாயில்லையே, கொடுத்து வச்ச அன்னிக்காரி தான்.
ஆமாக்கா.
ஏமா இந்தா.
எவ்வளவுக்கா?
இன்னைக்கு ரேட் ஜாஸ்திமா, ஒரு முழம் ஐம்பது ரூபா, இரநூறுவா கொடு.
சரிக்கா தாங்க.
பாப்பா நின்று, நீங்களும் வயசு பொண்ணாதான் இருக்கிய, தலையில ஒரு சொட்டு பூ இல்லாம போறிய, ஆளுக்கு ஒரு துண்டா எடுத்து தானே வச்சுட்டு போங்க.
வேண்டாக்கா, என் ஹாஸ்டலுக்கு பூ வச்சா நல்லாவே இருக்காது.
அப்ப வேணா இந்த பின்னாடி நிக்க அந்த பாப்பாக்கு வேணா ஒரு துண்டு கொடுக்கட்டா?
அவளா அவ தலையை கட்டவே மாட்டா, அப்படியே தான் போட்டிருப்பா, பூ வைக்க விருப்பப்பட மாட்டா, அதனால அவளுக்கு வேண்டாங்க்கா.
வயசு பொண்ணுங்க நல்லா தலைகளையே கெட்டி நல்லா அழகா பூலாம் வைக்க வேண்டியதானே, பார்க்கறதுக்கு நல்லா லட்சணமா இருக்கும்ல. உங்க காலத்துல எல்லாம் நான் பூ இல்லாம இருக்கவே மாட்டேன்.
அப்படியாக்கா? இந்த காலத்துல யார் தான் பூ வைக்கா? சரிக்கா, எங்களுக்கு நேரம் ஆகுது, நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
சரிம்மா போயிட்டு வாங்க.
பரவாயில்லையே, இந்த அக்கா ஃப்ரீயாக பூவெல்லாம் தரேன்னு சொல்கிறாங்களே. இன்னைக்கு ரேட் ஜாஸ்திலாம் யாரும் பூ வாங்கியிருக்க மாட்டாவே, நம்ம இரநூறுவாக்கு வாங்கியிருக்கோம் பார்த்தியா, அதனால தான் தரேன்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். ஆச்சரியமாக தான் இருக்கு ஸ்ருதி, நாலு முழம் பூ வாங்கியிருக்கேன். நீனே கண்ணு வைக்காதவா? இதை பார்த்தா சுபி ரொம்ப சந்தோஷப்படுவாளா? ஆமா ஸ்ருதி, கண்டிப்பா அண்ணி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ பூ வாங்கிட்டு வந்ததை விட நீ வந்ததை நினச்சி தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி வா, அவளுக்கு போய் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்போம்.
தேவி, எப்பவும் கலகலன்னு பேசிட்டு இருப்பேன், இன்னைக்கு அமைதியாக உட்காந்து துணி வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு வேகமாக வீட்டுக்கு போகணுக்கா, அதான் படபடன்னு துவச்சிட்டு இருக்கேன். வீட்டில் அப்படி என்ன வேலை இருக்கு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு தானே வந்திருப்பேன். இல்லக்கா, இன்னைக்கு இன்னும் சமையலே பண்ணல, எங்க மாமியார் சமைச்சிட்டு போன்னு சொல்லிச்சு, நான் தான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி வந்திருக்கேன். எப்போ காலையிலேயே சமையல்லாம் முடிச்சிருவாள், இன்னைக்கு என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆயிட்டு? ஆமாக்கா, ஒத்தையிலே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு, யார் நம்மளுக்கு உதவி செய்யறா? நீங்களாம் எப்படிக்கா காலையிலேயே வேலையை முடிச்சிருக்கிய? காலையிலேயே வேலையை முடிக்கலன்னு எங்கள் வீட்டுக்கு கிளவி சும்மா விடுமாக்கும். எப்படிக்கா காலையிலேயே அவ்வளோ வேலையை முடிக்கிய? அஞ்சு மணிக்கே எந்திப்பேன், படபடன்னு வீடு வாசல் தூத்துட்டு தொளிச்சு கோலம் போட்டுட்டு அப்புறம் சாப்பாடு அடுப்பில் வச்சிருவேன். படபடன்னு சமையல் பண்ணிட்டு இருந்தாலும் அத்தங்கரைக்கு வந்துட வேண்டியதான். ஏன்னா அங்கே வீட்டுக்கு யாரையும் விட மாட்டா எங்கள் மாமியார். இங்கே தான் நல்லா இருந்த மாதிரி இருக்கும், பேச்சு துணைக்கா ஆள் நிறைய இருக்கு. ரொம்ப நேரம் இங்கே இருந்தால் உங்கள் மாமியார் யாசாதாக்கா? சும்மா துவைச்சது துவைக்காது எல்லா துணியும் அள்ளி போட்டு கொண்டு வந்துருவோம்ல, நீ யாராயிட்டுன்னு சொல்லிடுவேன் துவைக்கிறதுக்கு. சரியான ஆள் தாக்கா நீங்கள். நீனே இனிமே நாளைக்கு வரும்போது ஒரு ரெண்டு வட்டம் நிறைய அள்ளிட்டு வந்துரு. துவைச்சதெல்லாம் சும்மா தண்ணிக்குள்ள முக்கி முக்கி போட்டுருவேன், துவைக்காததை சோப் போட்டு துவைப்பேன், அவ்வளோதான். சூப்பர் ஐடியாக்கா. நாளைக்கு நான் இதே மாதிரி காலையிலேயே வேலையை முடிச்சுட்டு நிறைய துணி அள்ளிட்டு வந்துடுறேனே. சரிம்மா, நம்மளுக்கு ஒரே பொழுதுபோக்கு தானே, வேற என்னது?
நிஷா, என்ன நடக்கும் இல்லையா? யாரையாவது வேணா ஃபோன் பண்ணி வர சொல்லட்டா? வேண்டாம் ஸ்ருதி.
என்ன ஆமா மாதிரி ஊந்து ஊந்து வர.
ஏ பிள்ளைகளா ரெண்டு பேரும் இங்கிட்டாம பொரியல எங்க போறிய?
எங்க மைனி வீட்டுக்கு போறாங்க.
அதுக்கு எப்படி காட்டு வழியா நடந்தா போவியா, ரோட்டு வழியா போகலாம்?
அது ரொம்ப சுத்தலாக்கா, அதனால தான் இப்படி கூட்டி போறோம்.
இந்த பிள்ளையாரு?
இது என் தங்கச்சிக்கா.
தங்கச்சியா?
எங்க அம்மாவோட தங்கச்சி பொண்ணு.
சரி, மணி தான் வண்டி வச்சிருக்கால, வண்டியில வரலாம்ல. அப்பா வந்து பிள்ளையா நடத்தி கூட்டிட்டு வரேன்.
அவ தான் வண்டியில போக வேண்டாம் அப்படின்னு நடந்து எல்லாத்தையும் பார்த்துட்டே போகணும்னா இப்போ நடக்க முடியலையா.
சரிம்மா, வீடு தான் பக்கத்தில் வந்துட்டு மெல்ல போங்க.
சரிக்கா, வேகமா வாட்டி.
இந்த கலாக்காக்கு பொண்ணு உண்டோ? நான் பையன் மட்டும் தான் முழுக்க நினைச்சேன். ஆமாம்மா, ஒரு பையனும் பொண்ணும். அவிய வீட்டுல இருந்து உங்களுக்கு பத்திரிக்கை தந்தாவளாக்கா? அவியே யார் கொடுப்பாவ? அவிய வசதியான வீட்டில் பார்த்து கொடுப்பாவ. இது நம்ம சுபிக்கு அம்மா தான் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துச்சு. ஆமாக்கா, எனக்கும் அவிய மட்டும் தான் கொடுத்தாவ. ஆமா, உள்ளூருக்குள்ள தானே இருக்கோம் நம்ம, நம்மளுக்குலாம் கொடுக்கணும்னு தோணுதா வரேன். இருக்கலே பெரிய பெரிய பங்களாவா யார் வச்சிருக்காங்களோ அங்கே போய் தான் கொடுப்பாங்க. என்ன நீ கொடுத்துட்டு போறவ நம்மளுக்கு என்னக்கா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். அதான் பொண்ணு வீட்டு பத்திரிக்கை வந்திருக்கலாம், அங்கே போயிட்டு வருவோம். சரிம்மா. சரிக்கா, நான் சட்டுப்பட்டுன்னு கிளம்புறேன் துவச்சிட்டேனே. ம், நாளைக்கு அக்கா சொன்ன மாதிரி அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணு. கண்டிப்பா பீரோல இருக்கிற துணி எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு வந்துருவாங்களா?
அண்ணி அண்ணி அண்ணி.
ஏ வாங்கம்மா, வா பாப்பா. ஸ்ருதி வா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா. என் மேல கோவமா இருக்கீலோ?
இல்லம்மா, உன் மேலாம் கோவப்படுவானா? கோவம்லாம் ஒன்றும் இல்லை.
இனி மன்னிச்சிடுங்கண்ணம்மா.
என்னம்மா மன்னிப்பு அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையாக பேசிட்டு இருக்கேன். நீ ஏன் என் பொண்ணு மாதிரி தானே?
அன்னைக்கு ஒரு சபையில நான் அப்படி நடந்திருக்க கூடாதுல்ல, அதே மனசு ரொம்ப நாள் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும். இப்போ என்ன?
சுபி எங்கம்மா?
சுபி மாடியில் இருந்தா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆமாம்மா, நான் வந்திருக்கேன்னு சொல்லாதீங்க, நானே போய் பார்க்கேன்.
சரிம்மா, மாடியில் தான் இருக்காப்போ. நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கம்மா.
நானும் ஸ்ருதி கூட மாடிக்கு போட்டா?
ஐயே, இது என்ன கேள்வி? இப்போ நீனும் போய் பாரு, ஓ அண்ணி தானே.
Okay aunty.
எப்பா இப்போதான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஸ்ருதி பேசாமல் இருக்கல, என் பிள்ளை எப்படி அந்த வீட்டில் போய் வாழ போகுதுன்னு. கடவுளே ஆண்டவா நன்றி. ஸ்ருதி மட்டும் பேசிட்டானா அவள் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பா நல்லா. கடவுளே எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
ஏவ அக்கா, ஏ செவிடி எக்கா, என்னல ஏன்க்கா ஒரு மாதிரி இருக்க? சும்மாதான், என்ன விஷயம் சொல்லு. நான் வெளியே கடைக்கு போகிறேன், வாரியா? நான் வரலம்மா, நீ மட்டும் போயிட்டு வா. வாக்கா, கடையில் போய் ஏதாட்டும் வாங்கி தின்னுட்டு வரோம். கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடல, ஒரு மாதிரி இருக்கு. ஏன்பா வர முடிக்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ என் கூட கடைக்கெல்லாம் வர முடியும். அப்புறம் நீ கல்யாணம் முடிஞ்சு போயிட்டேன்னா என் கூட யார் வருவா? நீ இந்த வீட்டுக்கே எப்பமா தான் வருவ. அப்புறம் மச்சான் கூட தானே எல்லா இடத்துக்கும் போவ, எங்கள் கூடலாம் வர மாட்டேல்ல. இன்னைக்காவது வாயா. இல்லை தம்பி, நானே அதை நினச்சி தான் வருத்தத்தில் நிற்கேன், நீ வேற ஏன்ல அதையே ஞாபகப்படுத்துற? அதுக்கேம்ப இப்போவே சோகமாக இருக்க. எப்படியும் கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டை விட்டு போக தான் போகிற. அதனால இங்கே இருக்கிற வரைக்காவது என் கூட வாயா. அழாதல தம்பி, எனக்கு அழுகையே வருது. ஏக்கா, இன்னும் கொஞ்ச நாள் அப்போ என்னைய விட்டு போயிருவியோ? எனக்கு யாருமே இருக்க மாட்டாங்களா? ஏன்லாம் இப்படி சொல்கிற? நான் அடிக்கடி இங்கே வருவேன். எவ்வளோதான் நீ இங்கே வந்தாலும் நீன்மா அவங்க வீட்டு பொண்ணு தானக்கா. மிந்தி மாதிரிலாம் இருக்க மாட்டல்லா, நீனும் மாறிடுவல்லா. ஏல தம்பி, அப்படிலாம் சொல்லாதல. என்னதான் செஞ்சு புட்டோம், அண்ணனாகி புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் அழாதாக்கா.
சுபி,
ஸ்ருதி,
சுபி எப்படி சுபி இருக்க? சாரி பே, நீ மன்னிச்சுக்கோ.
ஏன் இப்படிலாம் சொல்ற? நீ என் ஃப்ரெண்டு வேணா, எதுக்கு உன்னைய மன்னிக்கணும்?
சாரி பே, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல.
பரவாயில்ல ஸ்ருதி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சாரிலாம் சொல்லக்கூடாது.
நீ இப்போ என் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு வர போகிற பொண்ணு.
நான் உங்கள் வீட்டுக்கு வந்தாலுமே நம்ம பழையபடி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான்.
சாரி சுபி.
சாரி சாரின்னு ஓயாமல் சொல்லாத ஸ்ருதி. நிஷா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் நீ. சுபி, நான் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு பாரு.
என்னது?
நீ திரும்ப நான் சொல்கிறேன்.
ஏய் ஸ்ருதி, பூ வாங்கிட்டு வந்திருக்க?
அன்னைக்கு நாத்தனார் வரைக்கும் நான் உனக்கு பூ வைக்கவே இல்லைல்ல, அதனால தான் இன்னைக்கு.
ஏ அப்பா, எவ்வளோ பூ இருக்கு?
ஆமாம், உனக்காக தான். நானும் கேட்டேன் நீ எதுக்கு நாலு முழம் பூ வாங்கியிருக்கேன்னு. ரொம்ப நாள் உங்களுக்கு வாங்கியும் கொடுக்கலையா, அன்னைக்கு பூ வைக்கும் போதும் வைக்கலையா, அதனால சேர்த்து வாங்கியிருக்காங்களாம்.
ரொம்ப thanks ஸ்ருதி, சந்தோஷமா இருக்கு.
ம், இப்போதான் thanks சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஆள் சொல்லிச்சு.
ஓய்,
நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
என் செல்ல தங்கச்சி உனக்கு பூ வச்சு விட்டால அப்பமே வந்துட்டேன்.
இல்ல அப்ப நாங்க பேசுறதெல்லாம் ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு வந்திருக்கேன், அப்படிதானே?
ஆமா, இனிமே கல்யாண வேலையெல்லாம் சந்தோஷமா ஆரம்பிக்கலாமா? என்ன தங்கச்சிமார்களா, ஆரம்பிச்சிடலாமா?
ம், ஆரம்பிக்கலாமே.
ம், ஆரம்பிக்கலாமே.
ஆமா, நீ எப்ப எதுக்கு இங்க வந்த?
உங்களை கூட்டிட்டு போவதான்.
நான் உனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையே.
இருந்தாலும் என் ரெண்டு தங்கச்சிக்கும் கால் வலிக்கும்ல, அதனால கூட்டிட்டு போக வந்தேன்.
அண்ணா பொய் சொல்லாதீங்க, நீங்க அண்ணியை பார்க்க தானே வந்தீங்க.
இல்லைம்மா, உங்களுக்கெல்லாம் கால் வலிக்கும்ல, அதான் கூப்பிட வந்தேன்.
நம்பிட்டேன்.
மேடத்துக்கு என்ன சிரிப்பு! உண்மையிலே என் தங்கச்சிமார்களை கூப்பிட தான் வந்தேன்.
சரி சரி, நானும் நம்பிட்டேன்.
சரி, கிளம்பட்டுமா?
கொஞ்ச நேரம் எல்லாரும் இருந்துட்டு போங்களேன்.
இல்லைம்மா, நைட் ஆயிட்டலாம், இன்னொரு நாள் வரோன்னே.
இன்னொரு நாள்லாம் வரதுக்கு டைமே இருக்காது. இன்னொரு நாள் வந்து முறையா எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறோம், கவலைப்படாதீங்க அண்ணி.
ஏய் ஸ்ருதி, அப்பெல்லாம் கூப்பிடாதடி, ஒரு மாதிரி இருக்கு சி.
அப்ப வேணா பண்ணின்னு கூப்பிடட்டா? சரி சரி, நீங்க ரெண்டு பேசுங்க, நாங்க கிளம்புறோம். என்ன சீக்கிரம் வா.
ஓய், என்ன ஹாப்பியா?
ஸ்ருதி எப்படி மனசு மாறினா?
அதான் அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் மனசு விட்டு பேசினேன். பாட்டியும் கொஞ்சம் சொன்னாங்க, அட்வைஸ் சொன்னாங்க. அதுலேருந்து கொஞ்சம் மாறிட்டா.
பரவாயில்லையே, நல்லா மாறிட்டா, பழையபடியே மாறிட்டா.
ம், சந்தோஷம் தானே?
ம்.
சரி, நான் கிளம்புறேனே. வீட்டுக்கு வந்திருக்கேனே, தண்ணி குடிக்கீங்களா காப்பி குடிக்கலான்னு ஒன்றும் கேட்கல. மருமகனுக்கெல்லாம் கவனிப்பே இல்லை.
ஐயோ, காப்பி குடிக்கிறீங்களா?
ம், வரேன் டே வரேன்.
நாங்க போயிட்டு வரோம்.
ஏ இருங்க, வந்துட்டு ஒண்ணுமே குடிக்காம போறியே.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் வந்து கல்யாணம் வந்து சாப்பிட்டு வரோம்.
இட்டி ஒரு தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க. மருமகனே, நீங்களாட்டும் ஏதாவது ஜூஸாவது குடிச்சிட்டு போங்க. கொஞ்சம் இருங்களா எல்லாரும்.
வேண்டாம் அத்தா, என் தங்கச்சி மனசு மாறினதே எங்களுக்கு வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு, அதே போதும். நாங்கள் போயிட்டு வரோம்.
ஒன்றும் குடிக்காம போறியே.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் வந்து குடிச்சுக்கிறோம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.